வணக்கம் பாலமுருகன். தேர்தல் முடிஞ்சிருச்சு. இடியாப்ப சிக்கல்ல வந்து இன்னைக்கு இந்திய கவர்மெண்ட் நின்னுகிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் வெக்கமே இல்லாத ஒரு இந்திய பிரதமர் இன்னும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணாம, புதிய கவர்மெண்ட் வருவதற்கான வழியை விடாம, மூன்றாவது முறையாக எங்களுக்கு வாய்ப்பை அள்ளி தூக்கி கொடுத்த உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்ன, யார் உங்களுக்கு மூன்றாவது வாய்ப்பை அள்ளி தூக்கி கொடுத்தார்கள்? கேட்க மாட்டாங்களா? கேட்கிறவன் கேப்பையில நெய் வழியுது சொன்னா கேனப்பாய் தான் கேட்பான். அந்த மாதிரி குறைந்தமும் வெக்கமே இல்லாமல் பிரதமர் என்கிற மாபெரும் பதவிக்கு கிஞ்சிற்றும் அருகதையே இல்லாத ஒருத்தர் சொல்றாரு, மூன்றாவது முறையாக எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தொங்கிக் கொண்டிருக்கிறது இந்திய பாராளுமன்றம். இங்கே இங்க மாநிலம் அப்படிங்கிற ஒரு விஷயம், மாநில சுயாட்சி முறைதான் இனிமே இந்தியாவின் வரலாறு. இந்தியா இனிமேல் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக, இந்தியா என்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு நாடாக பரிணமிக்கணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மாநிலங்களின் துணை இல்லாமல் அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற அரும்பெரும் ஒரு ஒரு வாக்கு முறையை இந்த இந்திய மக்கள் வழங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்மளுடைய ராயல் சல்யூட். இன்னொரு விஷயம் என்னன்னா, அறுதி பெரும்பான்மை அப்படிங்கிறது ஒரு தேசிய கட்சிக்கு கிடைச்சிருச்சுன்னா என்னை பொறுத்தவரை அது ஆபத்து என்றுதான் சொல்லுவேன். ஏன்னா அதற்கு பல விதமான முன் உதாரணங்களை நாம இங்கே காட்ட முடியும். அதற்கு முன்னாடி இந்த பத்து வருடமாக நடத்தி இருக்கக்கூடிய புல்டோசர் கவர்மெண்ட் ஒரு உதாரணம். கேவலத்தின் உச்சம், கேடுகட்ட கே என்ன சொல்றது கேடுகட்ட மோச மோசத்திலும் மோசம்னு சொல்லக்கூடிய அவ்வளவு மோசமான கவர்மெண்ட்டை நடத்திவிட்டு மூன்றாவது முறையாக எங்களுக்கு வாய்ப்பளித்தீர்கள் அப்படின்னு சொன்னா, மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் யாரும் ஏமாந்த சோனகிரிகள் கிடையாது. ஏனென்று கேட்டால் உங்களால் அவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் எப்போதும் தனது ஆழ் மனதில் நீரு பூத்த நெருப்பாக வைத்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் நினைக்கலாம் மிக எளிமையாக அவர்கள் மறந்து விடலாம் என்று. ஒவ்வொரு குணத்திற்கும் ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு குணம் உண்டு. மம்தா அவர்கள் காட்டு கூச்சல் போடுவார்கள், தெருவில் நின்று உங்களை கத்தி குடியை கெடுப்பார்கள். ஆனால் சந்திரபாபு நாயுடு இருக்கார் பாத்தீங்கல்ல, அவர் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாரு. ஆழ்ந்த அமைதிக்கு உட்பட்டவராக இருப்பார். கண்கள் ஆயிரம் செய்திகளை சொல்லும். நீ எனக்கு எவ்வளவு பெரிய துயரையும் இடரையும் நீ கொடுத்தால் எனது அமைதியின் மூலமாக அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரசின் மூலமாக நான் பெற்று பெற்ற அந்த அவமானம் ஒரு பொழுதும் இனி சாதாரண எம்எல்ஏவாக ஆந்திர சட்டமன்றத்திற்குள் நுழைய மாட்டேன், முதலமைச்சராகத்தான் நுழைவேன் சொல்லி சபதம் எடுத்து சூளுரை எடுத்ததற்கு பிறகு இன்று முதல்வராகவே போக போகக்கூடிய அந்த மாபெரும் அந்த லட்சிய வேட்கையை வைத்திருக்கக்கூடிய ஒருவரிடம் உங்களது ஆப்பு போய் மாட்டிக்கிச்சு. அதுதான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். உதாரணமாக சங்கல் அப்படின்னு சொன்னா செய் ஆணை அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய தத்துவம். அந்த ஆணையை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அதிகார திமிர் பிடித்திருக்கக்கூடிய இந்த பிஜேபி வகையராக்கள் இரண்டு வகையான செய்திகளை நேற்று பார்த்தது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் அடுத்து ஆட்சி அமைப்பீர்களாகும் போது தான் தோன்றித்தனமாக எங்களுக்கு மெஜாரிட்டி நாங்கள் தான் எல்லாமே என்கிற என்கிற மாதிரி நாங்கள் பேச மாட்டோம், எங்களது கூட்டணி கட்சிக்கார தலைவர்களிடம் கலந்து ஆலோசனை பெற்றதற்கு பிறகுதான் உங்களிடம் செய்தியை சொல்வோம் சொல்லி அவங்க அவ்வளவு ப பண் பணிவாகவும் பண்புடன் பேசுகிறார்கள். அதே பிஜேபியில் இருக்கக்கூடிய இந்த ஆணவத்தின் இந்த என்ன சொல்றது உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மமதையாளர்களுடைய பேச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி கட்சிக்காரர்கள் எங்களை தேடி வருவார்கள். யார் தேடி வருவா? நிதிஷ் தேடி வருவாரா? நாயுடு உங்களை தேடி வருவார்களா? யாரும் வரமாட்டார்கள். உனக்கு மெஜாரிட்டியே கிடையாது, நீ ஒரு டவுன்ஃபால், ஒரு சாதாரணமான ஒரு எம்பி, நீ சொல்லக்கூடிய விஷயம் என்னை தேடி வருவார்கள்னா எவ்வளவு பெரிய மமதையின் கொக்கரிப்பாக ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இன்று விளங்கி கொண்டிருக்கின்றது. காட்சிகள் அனைத்துமே மாறுகின்றது. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இப்போதும் நாங்கள் என்டிஏவில் தான் இருக்கின்றோம், ஆனால் நிபந்தனைக்கு உட்பட்டது. அந்த நிபந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பாலயோகி ஏற்கனவே நாங்கள் எங்களுக்கு சபாநாயகர், இந்த மாதிரியான தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் மிகவும் மீரியமான போஸ்டிங் சபாநாயகர் போஸ்டிங், அந்த சபாநாயகர் போஸ்டிங் எனக்கு வேண்டும். மின்னணு துறைங்கிறது எனது ரத்தத்தில் ஊறிய விருப்பமான துறை, அந்த போஸ்டிங் எனக்கு கொடு. இது எல்லாத்தையும் விட அனைத்திற்கும் தேவை எங்களுக்கு நிதி, ஆகையால் நிதி போஸ்டிங் என்கிட்ட கொடுன்னு சொல்லி மொத்தமாக வாயில் இருக்கக்கூடிய பற்கள் அனைத்தையும் பிடுங்குவதற்கான வேலையை அந்த என்டிஏவுடன் இவர் கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அதை விட முக்கியமான விஷயம், ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கு, மாநிலத்தை ஒழித்து கட்டுவதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம். மாநிலங்கள் அனைத்தையுமே ஒன்று இல்லாமல் குட்டிச்சுவராக்கி இந்தியா என்பதை ஒரு நாடாக மாற்றி ஒரே நாடு ஒரே தேர்தலாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற லட்சிய வேக்கை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் பனியா கும்பலிடம் இங்கே மாநில உரிமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடும் இவர்களும் நேரடி யுத்தத்தில் இப்போது இறங்கியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி என்று பெயர் வைத்த நிதிஷ் இப்போது தேஜஸ்வி யாதவோடு சேர்ந்து பிளைட்டில் பயணிக்கிறார்கள். இது எல்லாம் எதேச்சையாக நடந்த விஷயம் கிடையாது. அனைத்து செய்திகளும் உங்களுக்கு புதிய செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கும். பத்து ஆண்டுகள் இங்கே நடந்திருக்கக்கூடிய காட்டாட்சி தர்பாருக்கு முடிவு கட்டுவதற்கு மிகுந்த அமைதியின் பால் இங்கே கார்கே அவர்கள் சொன்னது போல் எடுத்தவுடன் அனைத்தையும் உங்களிடம் சொல்லிவிட்டால் மோடி சுதாரித்துக் கொண்டு விடுவார். நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தையும் நீக்கமர செய்வோம். அதுதான் முக்கியமான விஷயம். இங்க கோபண்ணா குரோர்பதி வேலை, ஆயாராம் காயாராம் வேலையெல்லாம் பிஜேபி மட்டும்தான் செய்யுமா? ஏன் எங்களுக்கெல்லாம் தெரியாதா? நாங்கள் செய்ய ஆரம்பித்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். ஆனாலும் கௌரவம் கருதி, மரியாதை கருதி நாங்கள் உங்களுக்கான வாய்ப்பை முதல்ல நாங்கள் கொடுக்கிறோம். அதன் பிறகு நடக்கக்கூடிய கச்சேரிகள் அனைத்தும் மக்களுக்கு பலனுள்ளதாக மாறும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியும் ஒரு இதுல இருக்காங்க. ஆக மொத்தம் ஒட்டு மொத்தமா கவர்மெண்ட் இன்னைக்கு இடியாப்ப சிக்கல் இருக்கு. இது நமக்கு தேவைதான். ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸோடைய தலைவர் ஆஹ் மிக தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். செல்வ பெருந்தகை தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய ஆபத்து, பேராபத்து, முட்டாள்தனமான ஒரு மிகப்பெரிய கேடுகெட்ட ஒரு ஒழுசல் ஊருக்குள் சுத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது இந்த சீமான்ங்கிற ஒரு கேடுகெட்ட ஒழுசல் தான். இளைஞர்கள் அனைவரும் இந்த சீமான் மாதிரியான போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். அவர்கள் உங்கள் வாழ்வை நாசம் செய்து விடுவார்கள். உங்களுடைய ஒட்டுமொத்த எதிர்காலத்தை குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். அவர்கள் வந்து இரவு நேர டெவில் சாத்தான்கள் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அடிச்சு ஆப்ப அடிச்சு இறக்கிருக்கிறாரு. ஆகவே இளைஞர்களே, அரசியல் அறிவை பெறுங்கள், வாசிப்பு தன்மையை அடையுங்கள். இந்தியா போன்றிருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய நாட்டுல அரசியல் படுவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாத ஒரு தேவை. ஏன் என்று கேட்டால் உங்களது எழுத்து, உங்களது சிந்தனை, உங்களது உணவு, உங்களது வாழ்வுரிமை, உங்களது அடிப்படை கடமைகள், உங்களது அடிப்படை தேவைகள் அனைத்தும் அரசின் மயமாகத்தான் இங்கே இருக்கிறது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதர் என்பது கிடையாது. ஆனால் அவை அனைத்தையும் ஒழித்து கட்டுவதற்கு இங்கே ஒரு கும்பல் கங்கணம் கட்டிக்கொண்டு பத்தாண்டுகளாக தெரிந்தது. பதினொன்று இப்ப மீதமும் அவர்கள் கையில் பாதி இருக்கின்றது. அதை ஒழிப்பதற்கு, அந்த வாய்ப்பை தட்டி பறிப்பதற்கு அங்கே அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த செம்மல்கள் அனைவரும் மிகப்பெரிய பணி செயல் திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மிக கூர்மையான அரசியல் அறிவை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். ஆகையால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த சீமான் போன்ற நாலாம் தர பொறுக்கிகளிடமும் கலிசடைகளிடமும் நீங்கள் வந்து கவனமாக இருங்கள். நீங்கள் அரசியல் பட வேண்டும் என்றால் முதலில் வாசிக்க வேண்டிய புத்தகம் அறிஞர் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், இந்த மாதிரி சமூக நீதி வரலாறு, திராவிடர் பேரியக்கத்துடைய வரலாறு அனைத்தையும் நூல்களை வாசிப்பதன் மூலமாக முதலில் அரசியலை கவனியுங்கள். உடனடியாக ஆர்வப்பட்டு அரசியல் களத்தில் குதித்து விடாதீர்கள். குறிப்பாக இந்த பொறுக்கியிடம் நீங்கள் சிக்கி விடாதீர்கள் என்பதுதான் எமது தாழ்மையான விண்ணப்பம். மேலும் கூர்ந்து நாம் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்களை நம்ம பார்ப்போம். அதன் மூலமாக நாம் நிறைய செய்திகளை பகிர்ந்துக்குவோம். வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?